உள்ள வா, உள்ள வா. ஏய் ஏய் உள்ள வா. இவன் எல்லாரும் உள்ள வாங்கப்பா. ஏய் எல்லாரும் உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
நாலு மாசம் ஆச்சு மனு கொடுத்து, ஒரு நாள் கூட வந்து எட்டி பார்க்கல. உங்க ஒரு ஏதாவது வேற கவுன்சிலர்
முகமது அப்துல்லா.
அந்த வாரம்
அப்துல்லா அப்துல்லா முகமது அப்துல்லா.
அஞ்சு வயசு. அப்பா பேர்
அலியப்பா. முகமது அலியப்பா. முகமது அலியப்பா.
உங்க பேரு?
மேத்தமார்பாளையம் நாலாவது.
முப்பத்தி ஏழாவது வார்டு புறக்கணிக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
புறக்கணிக்கப்படுது.
ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு சொல்லி கடைசியில் ஒரு உயிர் போனதுதான் மிச்சம்.
ஒரு உயிர் போனதான் மிச்சம்.
சொல்லி சொல்லி போராடிக்கிட்டு இருக்கோம் நாங்களும். இந்த ஒரு வாரம் செய்யறேன், ஒரு வாரம் செய்யறேன், கான்ட்ராக்ட் எடுக்க மாட்டேங்காங்க. இதே பதிலாக இருக்கு.
உட்கார்ந்தா தான் நடக்கும். உட்கார்ந்தா தான் நடக்கும். இங்க போட்டு போட்டு வரணும், வருவாரு வருவாரு.
எம்ஆர்பி மருத்துவ சேவை செயலாளர் ஏதோ பேசணும்.
ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த சிறு பையன் சார்.
எப்பவுமே எங்கேயுமே எந்த இதுல ஹெல்த் கேர்ல எந்த பிரச்சனை வந்தாலும் நார்மலா நீங்க என்ன போட்டாலும் என்ன பண்ணாலும் கிடைக்கவே கிடைக்காது. நான் வந்து சொல்றேன், நீங்க இருந்து ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் அடுத்த நாளே வருவாங்க, மருத்துவ சேவை பண்ணுவாங்க, பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. அப்படி இல்லாம எதுவுமே பண்ண மாட்டாங்க. அது இப்ப மக்களுக்கு வந்து ஒரு மென்டாலிட்டியே வந்துருச்சு. நம்ம உட்கார்ந்து ரோட்டை மறிச்சா தான் இவங்க ஏதாவது வந்து செய்வாங்க அப்படிங்கிற
என்னப்பா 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 உட்கார் உட்காருங்க உட்காருங்க சாப்பிட்டு பேசிட்டு
உண்மையிலே அதுதான். உண்ணாங்குளத்துல வந்து டெங்கு காய்ச்சல் வந்துச்சு. எவனாவது வந்தானா? ஒரு நாள்
வேலையா வேலையா
ஒரு நாள் வந்து ரோட்டை மறிச்சாங்க. அடுத்த நாள் எல்லா ஆம்புலன்ஸும் எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. எல்லா ஆம்புலன்ஸும் வந்தாச்சு. கிராமப்புறத்துல எவ்வளவு சேவை பண்றாங்க? டெங்கு காய்ச்சல் டெங்கு காய்ச்சல். கார்பரேஷன்ல என்ன பண்றாங்க?
ஒண்ணு இல்லை, வேலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லையா?
ஒண்ணுமே கிடையாது. ஆறு வயசு வரைக்கும் ஆறு வயசு வரைக்கும் நம்ம வளர்த்து என்ன பிரயோஜனம்?
அநியாயமா
உங்கள்கிட்ட எல்லாம் சொல்ல சார் வேஸ்ட். ஒரு வாய்ப்பு படக்குன்னு கரண்ட் மாதிரி சுவிட்ச் போட்டா எரியலன்னு சொல்லக்கூடாது. இப்போ நீங்க எங்களுக்குள்ள நிக்கிறதுனால எனக்கு ஆட்சி நான் பேச ஒட்டி இருந்துக்கணும் இதுல. ஆனா ஒரு தீர்வு ஏற்படணும். அவங்க ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஒரு வாரம் எனக்கு ஒரு தவணை கொடுங்க. நான் பேச ஓரமா போய் நினைக்கிறேன். இதனால வந்து எனக்கு பெரிய இதெல்லாம் வந்துட போறது இல்லை. நான் எனக்கு ஒரு தவணை கொடுங்க, ஒரு வாரம் தவணை கொடுங்க. நான் ரிப்போர்ட் அனுப்புறேன். அந்த எஸ்டிபிஐ பார்ட்டிக்கு நான் ரிப்போர்ட் அனுப்புற மாதிரி நான் இப்போ நான் ரிப்போர்ட் அனுப்புறேன் ரிப்போர்ட் அனுப்புறேன். அதுல செய்யாட்ட அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நீங்க வைக்க போய் தான் இது நான் ரிப்போர்ட் அனுப்ப முடியுது. இப்போ அந்த அவங்க அதை பத்தி இப்போ போலீஸ் தான் வந்து நிற்க ஒழிஞ்சு அவங்க எல்லாம் வந்து காலையில எடுத்து குளிச்சு மஞ்சள் குளிச்சு தான் வருவாங்க. அது வேற பிரச்சனை. அவங்க அவங்க வந்து மாறி மாறி காத்துல ஓதுனா தான் தெரிய வரும். உங்களோட நாங்களும் வந்து ஒத்துழைப்பு தரோம், சரியா? நீங்க வந்து செஞ்சு கொடுக்குறேன் ஆரம்பிச்சிருன்றாரு. நானும் இருந்து செஞ்சு கொடுக்குறபடி அவங்க செய்யட்டும், ஒண்ணும் இல்லை. நாங்க ஜஸ்ட் காமிக்கக்கூடிய இடத்த காமிச்சிருக்கோம்.
எல்லாரும் போவாங்க.
எல்லாரும் போவாங்க.
நீங்க உட்காருங்க.
வண்டி எடுத்துடலாமா?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் மாமா, இந்த பாருங்க.
இல்ல இல்ல வாங்க, இங்க வாங்க வாங்க வாங்க. என்ன அது ஒண்ணுதான்
கட்டி கிடக்க பாக்கணும், என்ன வாடகை வருதுன்னு மட்டும் பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா போக வழியே கிடையாது.
மழை வந்துச்சுன்னா இது அப்படி
மழை பெஞ்சாதான் இந்த பாருங்க, இப்படிதான் கிடக்கு.
அஞ்சு வருஷமா தான் சார் இருக்கு.
இது இது இங்கதான் நம்ம வீடு ஒருத்தர் உட்கார முடிய மாட்டேங்குது. ஏன்னா போவதுக்கு வழி இல்லை.
வெளியே விளையாட முடியல சார், ரொம்ப மோசமா இருக்கு. இங்க வந்து இங்க அதுக்கப்புறம் அந்த சைடா
தெரியல, கிளீன் பண்றதுக்கு ஆள் இல்ல.
அள்ளி வச்சா பழையபடி எடுத்துட்டு போக மாட்டோம்.
இப்போ இந்த டெண்டர் எடுக்கல எடுக்கிறது என்ன தீர்வு எதுக்கு அதை சொல்லுங்க நீங்க. இல்ல அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொரு ட்ரிப்பும் வந்து
காரணம் ஜெய் தான். இந்த ஜெயினால தான் இந்த வார்டு இந்த இடம் ரெண்டு இடம் இதாக வச்சுப்போம். நான் நான் ஜெய் கடிச்சு நான் தனியாக நாளைக்கு இல்லாத இருப்பேன். இந்த ஜெய் தான் வந்து காரணங்க. ஏங்க இந்த ஜெய் வார்டு ஒதுக்காங்க? என்ன காரணம் ஒதுக்க காரணம் என்னங்க இருக்கு? ரெண்டு வருஷமா ஒன்று ஒன்றரை வருஷமா கொடுத்துருக்கு தலைவர். நான் ஒன்றரை வருஷமா நம்ம மனு கொடுத்து மனுக்கு ஏன் இந்த ஜெய் வந்து லைஃப் இருக்க மாட்டாங்க? மேலப்பா ஜெயிங்காங்க, ஜெய் ஜெய மாட்டேங்காங்க. மேலப்பா உத்தரவு ஜெயிங்காங்க. ஜெய் தான் நம்ம பண்ணிருக்காங்க. இவங்க அன்னைக்கு இவங்கள்ட்டையும் ஜெய் கோடு கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கு ஜெய் அன்னைக்கு வச்சு அன்னைக்கு வைக்க வேண்டியது. உங்களுக்காக நம்ம போயிட்டாங்க. உங்களுக்காக ஜெய் தான் காரணங்க.
கொஞ்சம் இருங்க.
அப்படி சொல்லாதீங்க சார். பொதுமக்கள் சார்.
இதை வந்து ஒரு நிமிஷம் இருங்க. அவர் ரிப்போர்ட் கொடுத்து கேட்டுக்கோ. எல்லாத்துக்கும் நியூஸ் ஆகும். எல்லா பேரும் என்ன நியூஸ் ஆகும்? கண்டிப்பா கொடுங்க.
இல்ல இங்க வந்தாப்லங்க.
இங்க வந்தா
ஒரு ஆள் வந்தாரு, இங்க வந்தாரு.
இவங்க பைட் பண்ணாங்க சார். இவங்க பைட் பண்ணி உட்கார்ந்து வந்தாங்க. நான் தான் ஓரளவுக்கு நம்ம சொல்லி பைட் பண்ணேன் சார்.
என்னங்க?
ரொம்ப பண்ணேன்.
நான் வந்து வாங்க வாங்க சார், இங்க வர சொல்லுங்க, அவரை கூப்பிடுங்க.
அவன் ஜாமான் கொண்டாடல ஐயா. அது இது கொண்டாடணும். அது இருந்தா தான் அந்த பேட்டி ஓட முடியும். அது அவன் வெறும் சும்மா எழுதிட்டு போயிருவான். அதுல அந்த உள்ள ஒருத்தன் போயிருவான்.
துப்புரவு தொழிலாளர்கள் அட்டெண்டன்ஸ் எழுதியிருக்கா இல்லையா? நானு இந்த இங்க ஒரு
கூட்டம்
மேத்தமார்பாளையம்.
மேத்தமார்பாளையம்
வாவர்பள்ளிக்கு பின்னாடி.
வாவர்பள்ளி முன்னாடி.
வாவர்பள்ளி
இது எங்களுக்கு முன்னாடி முன்னாடி தான்.
இல்ல இல்ல மேயர்ட்ட மனு கொடுத்து ஆறு மாசம் ஆகுது, இது வரைக்கும் வந்து
தலைவரா எஸ்பெக்ட் போட்டோம் ஒண்ணு. மேயர் அம்மா வந்து ஒன்பது மாசம் நமக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க, அனுமதி கொடுத்த மேயர் அம்மா தந்துட்டாங்க. மேயர் அம்மா மேல தப்பு கிடையாது. இங்க உள்ள
கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசம் ஆகுது.
இந்த மாசம் மார்ச் மாசம் வீட்டு இதுக்கு வந்து ரேஸ் இன்சூரன்ஸ் கார்டு செலவு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொல்லுவாங்க, எப்படி இந்த வேலை டெண்டர் வேலை யாரும் எதுவும் செய்யணும். ஒரு ரெண்டு மூணு ஒரு அஞ்சு நாளுங்கிறத பத்து நாள் ஆகுமே தவிர இதுக்குன்னு தனியாக எஸ்டிமேட் போட
போட்டு வச்சோம், பணம் ஒதுக்கியாச்சு.
ஆல்ரெடி டெண்டர்
ஒரு ரெண்டாயிரம் டெண்டருங்க, ரெண்டாயிரம் டெண்டர் ரெண்டாயிரம் டெண்டர் வச்சா அது பதினஞ்சு நாள் வேலை நடக்கும். அது உண்மை. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு
டெண்டர் எடுக்கணும்லங்க, எடுத்துருவாங்க.
எடுத்து எடுத்து எடுத்துருவோம்.
அடுத்த மாசமா
ஆமா ஆமா, அடுத்த மாசம். ஆமா, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
சரியா எடுத்து விட மே முப்பது.
சார், மே முப்பது சார், மே முப்பது. ஆமா சார், மே முப்பத்தி சார்.
ரொம்ப லாங்கா
ரெண்டாயிரம் டெண்டர், ரெண்டாயிரம் டெண்டர் சார்.
ரொம்ப லாங்கா.
சார் ரெண்டாயிரம் டெண்டர் நாங்க பணம் ஒதுக்கிட்டோம்.
மறந்துடுவாங்க.
ஏன் அந்த இருக்குல்ல கவுன்சிலர் இருக்காருல்ல.
கார்பரேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு பேனை வாங்குறதால தீர்மானம் வச்சு தான் வாங்க முடியும். ஒரு பெரிய வேலை. இதுக்கு தீர்மானம் வச்சு பாஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. டெண்டர் இருபது ஸ்டேட் தான் இருக்கு. டெண்டர் என்ன டெண்டர்?
அண்ணா ஒரு நிமிஷம்.
போன மாசம் பத்தொன்பதாம் தேதி டெண்டர் சொன்னாங்க.
வைக்கல.
முடிய போனா ஆரம்பிச்சிடாதீங்க.
வாங்க, நல்லா இருப்பியா?
முதல்ல இருந்து மறுபடியும் ஆரம்பிச்சிடாதீங்க.
கற்பாலம் இதுக்கு ஐம்பது ஐம்பது ஒதுக்கிட்டோம். அப்புறம் இன்னும் பாருங்க, முப்பத்தேழு மெத்த நாலாவது தெரு கழிவுநீர் ஓடை முடித்து மூணாயிரம் எடுத்து ஒதுக்கிட்டோம். டெண்டர் இந்த ரெண்டாயிரம் டெண்டர் எடுத்துட்டு அந்த முப்பத்தொன்று உங்க வேலை முடியும். நான் எடுக்க போகாத.
அவரே எடுக்க முடியாதா?
நான் எடுத்து தரேன்.
இல்லப்பா.
தலைவர் முப்பத்தொன்னு மேல் முப்பத்தொன்னு முடிச்சிடலாம் சேர்மன் உத்தரவுப்படி.
சார், குட் மார்னிங் சார், முடிய போகுது.
கண்டிப்பா சார். உண்மை சார், உண்மை சார்.
அப்ப வரைக்கும் இந்த மடையை வந்து
அது எடுத்தோம். அது வேற, அது வேற. ஓடை
மேடம் வர சொல்லியிருக்கேன்.
மதியம் ஒரு ஒரு டீமை போட்டு நான் க்ளீன் பண்ணி தந்துடுறேன். ஓகே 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 சார். சரி சார், சொல்லி சார்.
சரி வாங்கப்பா.
வேணாம்.
சரி சரி
நீங்க அப்படியே நில்லுங்க.
போகக்கூடாதுங்க, முடிவு தெரியாம போகக்கூடாது, முடிவு தெரியாம போகக்கூடாது. கலக்கத்துலதான் நியாயம் பிறக்கும்.
நான் பணம் ஒதுக்கியாச்சு.
சரிம்மா, ஆமாம்மா, லோக்கல்ல ஒரு
என்ன போட்டோம், ஏ போங்கண்ணே.
ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இது யாருமே இதை கவனிக்கிறது இல்லை, அதிகாரிகள் வாரதில்லை, எதுவுமே இங்கே யாரும் அதை பற்றி சிந்திக்கக்கூடிய தன்மையில யாருமே கிடையாது. ஏதோ இந்த மறியல் பண்ணாலே இந்த நேரம் பார்த்து ஆட்களை வருவாங்க, கூடுவாங்க, பார்ப்பாங்க, அதோடு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா எதுவுமே நடக்காது. இந்த மறியல் மட்டும்தான். முப்பத்தி ஆறாவது வார்டில் இருந்துட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய குற்றம் குறைகள் இதுதான் இருந்துட்டு இருக்கு. நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்ல சரி ஏதாவது உங்கள் ஆவணம் செய்யணும்.
அதாவது இன்னைக்கு டெங்கு இன்னைக்கு மேத்தமாரப்பாளையத்தில் டெங்குனால இன்னைக்கு ஒரு பையன் இறந்துட்டான். இதே மாதிரி வந்து அவங்களோட ரிலேஷன் ஒரு பையன் வந்து இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்கிறான். இது போக Melapalayam முழுவதும் அதிகமான வந்து டெங்குனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிகமான பேர் இறந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த டெங்கு ஃபீவருக்கு வந்து Melapalayam எந்த நடவடிக்கை எடுக்கப்படுறதில்ல. ஆனா வந்து அதிகாரிகிட்ட கேட்டால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாங்க. எந்த நடவடிக்கை எடுக்க இல்லை. Melapalayam முழுவதுமே வந்து சுகாதார கேடால் மூழ்கி போயிருக்குது. Melapalayam ஒட்டுமொத்தமாக வந்து புறக்கணிக்கப்படுது. ஏன் இந்த Melapalayam புறக்கணிக்கப்படுது தெரியல. இதுக்கு அதிகாரிகள் வந்து முழுமையாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டமா இது வெடிக்கும். பின்னத்துல எஸ்டிபிஐ கட்சி.
ஒரு நிமிஷம் சார்.